ரெடி.
அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கம். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கோட்டையாம்பாளையம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று திருக்குறள் குறிப்பிடும் உழவர் உரத்திய உற்பத்தி செய்யும் உணவை உண்டு உலக பசி தீர்க்கும் வயலும் வயல் சார்ந்த நிலமே எங்கள் மருத நிலம். இதன் கருப்பொருள்கள் இதோ. வேந்தன் என்னும் இந்திரன் கடவுளே நாங்கள் வணங்கும் தெய்வமாகும். உழவு தொழிலே எங்கள் முதன்மை தொழிலாகும். காஞ்சி மருதம் எங்கள் மரங்கள் கடவுள் தந்த வரங்களாகும். தாமரை குவளை எங்கள் மலர்களாகும். எருமை நீர் நாய் நாங்கள் வளர்க்கும் விலங்குகளாகும். நாரை கொக்கு எங்கள் பறவைகள் எங்களின் உறவுகளாகும். மருதையாழ் நாங்கள் தினமும் கேட்டு மகிழும் இசையாகும். ஆகிய சிறப்புகள் கொண்ட நிலமே எங்கள் மருத திணை என்பதை கேட்டு பெருமையோடு கூறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் மருதம் திணை நல்லா இருக்கும்.